வணக்கம் நண்பர்களே, எந்த நாளில் கிரிவலம் சென்றால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றி வருதல். கிரிவலம் என்றால் மலையை சுற்றி வந்து வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது பொருள். ஒரு கோவிலுக்குள் இறைவன் எழுந்தருளி இருப்பதை கர்ப்பகிரகம் அப்படின்னு அழைக்கிறோம். அத்தகைய கர்ப்ப கிரகத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்யும் போது அந்த கருவறையின் மேல் நிறைந்திருக்கக்கூடிய தெய்வீக அலைகள் நாம் ஈர்த்து அந்த அலைகள் மூலமாக நம் உடலுக்கு நேர்மறையான சக்தியும் நல்ல எண்ணங்களும் உண்டாகும். அதே போலத்தான் இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த மலையை வலமாக வரும்போது அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஆற்றலும் நாம் பெற்றவர்களாக மாற முடியும். கிரிவலம் அப்படின்னு சொன்னாவே பொதுவாக அனைவருக்கும் திருவண்ணாமலை தான் நினைவுக்கு வரும். ஆனால் எந்த மலையாக இருந்தாலும் நாம் கிரிவலம் வரலாம். பழனி, திருப்பரங்குன்றம், பர்வதமலை, வள்ளிமலை, சோளிங்கர், ரத்தனமலை, சென்னிமலை, திருமயம் என எந்த மலையாக இருந்தாலும் கிரிவலம் வரலாம். சரி, கிரிவலம் செய்வது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். நிறை மாதமாக இருக்கக்கூடிய ஒரு மகாராணி எப்படி நடப்பாலோ அப்படி கிரிவலம் போகணும் அப்படின்னு காஞ்சி மகா பெரியவர் சொல்லியிருக்காரு. அதாவது மகாராணி என்பவர் மிகவும் மெதுவாக நடப்பார். அதிலும் நிறை மாத கர்ப்பமாக இருந்தால் அதை விடவும் மெதுவாக நடப்பார். அந்த நடை போல பொறுமையாக கிரிவலம் செல்பவர்களின் நடை இருக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்துகிறார். கிரிவலம் செல்லும் போது அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செல்ல வேண்டும். கிரிவலம் செல்லும்போது வீண் பேச்சுக்களையும் விளையாட்டுகளையும் தவிர்க்க வேண்டும். செல்போன் பயன்படுத்தி கொண்டே செல்வதையும் தவிர்க்க வேண்டும். எந்த தெய்வத்தை நினைத்து கிரிவலம் செல்கிறோமோ அந்த தெய்வத்தின் நாமத்தை சொல்லிக்கொண்டே வருவது நல்லது. கிரிவலம் தொடங்குவதற்கு முன்பாகவே அளவான உணவு சாப்பிட்டு கொள்ளுங்கள். கிரிவலத்தின் போது காண்பதையெல்லாம் வாங்கி சாப்பிடுவதையும் காணும் பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டும் செல்லக்கூடாது. மௌனமாக கிரிவலம் செல்வதால் உடல் ஆற்றலையும் தெய்வீக பலத்தையும் அதிகரிக்கும். சரி, கிரிவலம் செல்வதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மலைகளை சுற்றி சித்தர்கள் வாழ்வார்கள். அந்த சித்தர்களுடைய ஆற்றல்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் பாதையில் செல்ல வேண்டும். எனவே அந்த பாதையில் கிரிவலம் செல்வதால் அவர்களின் ஆற்றல் நமக்கு கிடைக்கும். பௌர்ணமி, அமாவாசை போன்ற முழுமை பெற்ற நாட்களில் தன்னுடைய முழு பலத்தையும் சில மூலிகை செடிகள் வெளிப்படுத்தும். மலைகளை சுற்றி மூலிகை செடி அதிகம் இருப்பதால் அதன் நன்மையையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
இன்னும் சில அபூர்வ மூலிகை செடிகள் பௌர்ணமி நாளில் தன் பலத்தை வெளிப்படுத்தும். இதனால தான் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறார்கள். நம்முடைய உடலை வருத்தி இறைவனை நினைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொள்வதால் நம்முடைய வினைகள் அந்த இடத்திலேயே நீங்குகிறது. கெட்ட வினைகள் நீங்கி நல்வினைகள் நமக்கு மேம்படும். எனவே பாவத்தை போக்கி புண்ணியத்தை தரக்கூடியதாக இந்த கிரிவலம் அமைகிறது. சரி, எந்தெந்த நாளில் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் சிவலோக பதவி என்பது கிடைக்கும், நோய்கள் நீங்கும். திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் நம்முடைய பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வருவது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் கிரிவலம் சென்றால் கடன் நீங்கும், தீய வினைகள் போகும், வறுமை நீங்கும், வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெறலாம். மேலும் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். புதன்கிழமை கிரிவலம் செய்வதால் கலை வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஆயக்கலை 64 கலைகளிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வியாழக்கிழமை கிரிவலம் செய்வதால் குரு அருள் நமக்கு கிடைக்கும், மேலும் ஞானம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள். இந்த நாளில் கிரிவலம் செல்வதால் செல்வம் பெருகும், வைகுண்ட பேறு கிடைக்கும். குழந்தை வேண்டும் தம்பதிகள் வெள்ளிக்கிழமை கிரிவலம் செல்லலாம். சனிக்கிழமை கிரிவலம் செல்வதன் மூலமாக பிறவி பிணியை நீக்கலாம், வியாபாரத்தில் உச்ச நிலையை அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.